ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 11வது பாடல் பார்க்க போறோம். அன்னவன் தனக்கு வேந்தன் அரசொடு முடியும் ஈந்து பொன்னகர் அடைந்த பின்னர் புகழ் மகோதயத்தில் வாழும் மன்னவன் காதிக்கு யானும் கௌசிகை என்னும் மாதும் முன்னர் வந்து உதிப்ப அந்த முடியுடை வேந்தர் வேந்தன். இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அன்னவன் தனக்கு வேந்தன், அந்த காதி என்னும் பெயருடைய அரசகுமாரனுக்கு தந்தையாகிய குசனாவன் அரசொடு முடியும் ஈந்து ஆட்சியுடன் அதற்குரிய மணிமுடியும் தந்து பொன்னகர் அடைந்த பின்னர் விண்ணுலகு சென்ற பின்பு புகழ் மகோதயத்தில் வாழும் காதிக்கு, புகழ் மிகுந்த மகோதயம் என்ற நகரில் அரசு புரிந்து வாழ்ந்து வந்த காதிக்கு யானும் கௌசிகை என்னும் மாதும் முன்னர் வந்து உதிப்ப, யானும் எனக்கு முன்பு வந்துதித்த கௌசிகை என்னும் பெண்ணும் வந்து பிறக்க அந்த முடியுடை வேந்தர் வேந்தன், மணிமுடி புனைந்த அந்த மன்னர் மன்னனான காதி வேந்தன். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது வந்து குலகச்செய்யுள் வகையை சேர்ந்தது. ஏன்னா அந்த முடியுடை வேந்தர் வேந்தன் அப்படின்னு சொல்லி பொருள் அந்த இடத்துல முடிவு பெறல. இதனை தொடர்ந்து 405வது பாடல் பிருகுவின் மதலை ஆய அப்படின்ற பாடலோட சேர்த்து தான் பொருள் முடிவு பெறுது. அதனால இது குலகச்செய்யுள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த இடத்துல அரசொடு முடியும் ஈந்து அப்படின்னா முடி அப்படின்னா நம்ம கிரீடம், மணிமுடி அப்படின்னு அர்த்தம் பண்றோம்ல, அந்த முடிங்கிற சொல்லுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச தலைமுடிங்கிற ஒரு அர்த்தம். அதை தவிர உச்சி, கிரீடம், அப்புறம் துளசி, முடிவு, இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு. இந்த இடத்துல மணிமுடி கிரீடத்தை தான் ஆட்சி, முடியாட்சின்னு சொல்றோம்ல, அந்த மணிமுடியைத்தான் குறிக்குது. இப்ப இவ்வளவு நேரம் வந்து விஸ்வாமித்திரர் தன்னுடைய வரலாறு தான் சொல்லிட்டு வர்றாரு. அதாவது பிரம்மாவுக்கு குசன் பிறக்கிறான், குசனுக்கு குசனாபன் பிறக்கிறான், அவர்களுக்கு 100 பெண்கள் பிறக்கிறார்கள். அதுக்கப்புறம் வேள்வி செய்து காதி வந்து உதிக்கிறான், காதிக்கு கௌசிகையும் விஸ்வாமித்திரரும் வந்து உதித்தார்கள் அப்படின்னு தன்னுடைய வரலாறு தான் சொல்லிட்டு வர்றாரு. இதுல குசனாபன் வந்து விண்ணுலகம் சென்றான் அப்படிங்கிறதுக்கு பொன்னகர் அடைந்த பின்னர் அப்படின்னு சொல்றாருல, அதுக்கு நம்ம வந்து சொர்க்கம் எய்தினான் அப்படின்னு தானே அர்த்தம் பார்த்தோம். அது ஏன் பொன்னகர், பொன்னுலகம், மேலுலகம், விண்ணுலகம் அப்படின்னு இது தேவலோகத்தை ஏன் சொல்றாங்க அப்படின்னா அது உயர்வை குறிக்கக்கூடிய ஒரு உபச்சார வழக்கு. அதனாலதான் பொன்னுலகம், பொன்னகர் அப்படின்னு சொல்றோம். இப்ப இங்கிலீஷ்ல கூட ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்றோம்ல, அப்படி அந்த இடத்துல ஏன் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, ஏன் சில்வர் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லல அப்படின்னா அது இருக்கிறதுலே ரொம்ப உயர்ந்தது, இது கிடைக்காதது ஒண்ணு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால அப்படி கோல்டுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரிதான் இங்க பொன்னகர் அப்படின்னு சொல்றதையும் தேவலோகம் அப்படின்னு தான் நம்ம பொருள் கொள்ளணும்.
அதுக்கப்புறம் இந்த காதிங்கிறவருக்கு வந்து புகழ் மகோதயம் அப்படிங்கிற, அப்போ மகோதயம் அப்படிங்கிறது தான் ஊர் பேரு. அந்த மகோதயத்துல ரொம்ப புகழ் மிகுந்த மன்னனாக காதி ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு கௌசிகையும் நானும் பிறந்தோம் அப்படின்னு சொல்ற இடத்துல யானும் கௌசிகை காதிக்கு யானும் கௌசிகை என்னும் மாதும் அப்படின்னு சொல்றாருல, அந்த இடத்துல காதிக்கு யானும் அப்படிங்கிறது காதிக்கு யானும் அப்படின்னு மாறும். இதுதான் வந்து குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தமிழ் இலக்கண குறிப்பை மட்டும் பார்க்கலாம். அதாவது உகரம் வந்து சில நேரங்கள்ல குறுகி இகரமாக மாறி ஒலிக்கும். அந்த மாதிரி இப்ப உதாரணத்துக்கு அதுலேயே தனி மொழி குற்றியலிகரம், புனர்மொழி குற்றியலிகரம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. கேண்மியா அப்படின்ற வர இடத்துல சென்மியா அப்படின்னு அந்த மியா அப்படிங்கிற சொல் வந்து சேரும் பொழுது அந்த மீ அப்படிங்கிறது குரில் தானே. அந்த குரில் வந்து ஒரு மாத்திரைக்கு ஒலிக்கணும், ஆனா அது அரை மாத்திரையாக குறுகி ஒலிக்கும். இதைத்தான் குற்றியலிகரம்னு சொல்லுவாங்க. இது புனர்மொழி குற்றியலிகரம் அப்படிங்கிறது வருமொழியில யகரம் வந்துச்சுன்னா அதோட உகரம் முன்னாடி, அதாவது நிலைமொழியில இருக்கக்கூடிய உகரம் வந்து இகரமாக மாறும். இது வந்து புனர்மொழி குற்றியலிகரம். இப்போ உதாரணத்துக்கு நாடு கூட்டல் யாது அப்படின்னா நாடு யாது அப்படின்னு வராது, நாடி யாது அப்படின்னு இகரமாக தெரிஞ்சிடும். களிற்று யானை அப்படின்னா களிற்றி யானை அப்படின்னு. அந்த மாதிரி இங்க காதிக்கு யானும் அப்படின்னு வராம காதிக்கு யானும் அப்படின்னு நம்ம அதாவது சொல்லும் பொழுது காதிக்கு யானும் அப்படின்னு வந்துடும். இதை நம்ம திருக்குறள்ல கூட நிறைய உதாரணம் இருக்கு இந்த மாதிரி குற்றியல் இகரத்துக்கு. அதாவது வெறுவந்த செய்யாமை அப்படிங்கிற அதிகாரத்துல 6வது குறள், கடுஞ்சொல்லன் கண்ணிலன் நாயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி யாங்கே கெடும் அப்படின்னு வர்ற இடத்துல கடுஞ்சொல்லன், ஒரு அரசன் கோபத்துல என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா கடுஞ்சொல்லன் ரொம்ப கடுமையான சொற்களை சொல்லி, கண்ணிலன் இந்த இடத்துல கண் அப்படிங்கறது காருண்யத்தை குறிக்குது, கருணையை குறிக்குது. நம்ம என்ன கண்ணு முன்னு தெரியாம ஓட்டுறான் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த இடத்துல கண்ணு தெரியாம கண்ணை கட்டிக்கிட்டு ஓட்டுறான் அல்லது கண்ணே தெரியல குருடனா இருக்கான் அப்படின்னு அர்த்தம் இல்ல. அந்த இடத்துல கருணை இல்லாம பிற உயிர்கள் மேல ஒரு அக்கறை இல்லாம வந்து இடிக்கிற மாதிரி ஓட்டுறானே அப்படின்னு தானே பொருள் கொள்றோம். அந்த மாதிரி இங்க கண்ணில நாயின் அப்படின்னா ராஜாவுக்கு ஒரு அரசனுக்கு காருண்யம் இல்லைன்னா நெடுஞ்செல்வம் நீடின்றி யாங்கே கெடும், எவ்வளவு பெரிய செல்வம் இருந்தாலும் அது நிச்சயமாக கெடும் அப்படின்னு வர்ற இடத்துல நீடு இன்று ஆங்கே கெடும் அப்படிங்கிறது தான் வரணும். ஆனா அந்த இடத்துல யாங்கே அப்படின்னு வர்றதுனால யகர வர்றதுனால அந்த இடத்துல நீடின்றி அப்படின்னு வருது இல்ல. அந்த மாதிரி இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணம் கூட இருக்கு. வாய்மை அப்படிங்கிற அதிகாரத்துல முதல் குறள்ல அது வாய்மைக்கான இலக்கணம் சொல்லும் பொழுது திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல், தீமை இல்லாத சொல் தான் வாய்மை அப்படிங்கிறார்ல. அந்த இடத்துல வாய்மை எனப்படுவது யாதெனின் அப்படின்னு தான் வரணும். ஆனா யாது அப்படின்ற யகரம் வர்றதுனால வாய்மை எனப்படுவது யாதெனின் அப்படின்னு நம்ம வந்து அந்த உகரம் வந்து இகரமாக மாறுது. இதுதான் குற்றியல் இகரத்துக்கான உதாரணம். அந்த மாதிரி இந்த செய்யுள்ள காதிக்கு யானம் அப்படிங்கிறது காதிக்கு யானம் அப்படின்னு ஆயிடும்.
அது கௌசிகையை சொல்லும்பொழுது என்ன சொல்றாரு? கௌசிகை என்னும் மாதும் முன்னர் வந்து உதிப்ப, அதாவது விஸ்வாமித்திரருக்கு முன்னாடி கௌசிகை அக்கா, கௌசிகை தான் அக்கா, விஸ்வாமித்திரர் தான் தம்பி அப்படி வந்து சொல்றாரு. ஏன்னா இனிமே வரக்கூடிய 407வது பாடல்னு நினைக்கிறேன். ஆமா, அதுல வந்து எம் முனாள் நங்கை இந்த இருநதி ஆயினாள் அப்படின்னு எனக்கு முன்னாடி வந்து உதித்த கௌசிகை அப்படின்னு அங்கேயும் சொல்லுவார். அந்த மாதிரி இந்த இடத்துல முன்னர் வந்து உதிப்ப அப்படின்னு குறிப்பா சொல்றாரு. கௌசிகையை சொல்லும் பொழுது யானும் கௌசிகை என்னும் மாதும் அப்படின்னு சொல்றாருல. மாது அப்படின்றதே நம்ம வந்து பெண்கள் அப்படின்னு அர்த்தம் பண்றோம்ல. அதை ஏன் பெண்கள்னு அர்த்தம் பண்றோம்னா, மாதர் அப்படின்னாலே அழகுன்னு தான் பொருள். அது வந்து பண்பாகு பெயராக பெண்களை உணர்த்தி நிற்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஆகு பெயர்கள் பல முறை நம்ம பார்த்திருக்கோம். இதுல பண்பாகு பெயர் அப்படின்னா ஒரு பண்பு உடைய அந்த பொருள், அந்த பண்பே அந்த பொருளுக்கு பெயராக ஆகி வருவது பண்பாகு பெயர். உதாரணத்துக்கு இனிப்பு உண்டான் அப்படின்னா அவன் முட்டாய் சாப்பிட்டான், மைசூர் பாகு சாப்பிட்டான், ஸ்வீட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டான், அந்த ஸ்வீட்டுங்கிற வார்த்தை சொல்றோம்ல, அது இனிப்பு உண்டான் அப்படின்னு. அந்த இடத்துல இனிப்புங்கிறது இனிப்பு பதார்த்தத்துக்கே இனிப்புன்னு பேர் ஆகுது இல்ல, அதுதான் பண்பாகு பெயர். அந்த மாதிரி தான் மாதர் அப்படிங்கிற சொல்லே. அதாவது மாதர்ன்னா அழகுன்னு அர்த்தம். அழகுடையவர்கள் அப்படிங்கிறதுனால மாதருங்கிற மாதுங்கிற சொல்லும் சரி, மாதருங்கிற சொல்லும் சரி, அது பெண்களை குறிச்சு நிக்குது. அதனாலதான் இங்க வந்து மாதும் கௌசிகை என்னும் மாதும் அப்படின்னு சொல்றாரு. இங்க இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், மகரம் பொதுவாகவே வந்து எல்லா மொழி, தமிழ்னு இல்லை, எல்லா மொழிகளிலுமே பிரதானமாக மகரம் தான் வந்து அம்மாக்களுக்கான பெயராக வரும். இப்போ உதாரணத்துக்கு இங்கிலீஷ்ல சொல்லணும்னா மதர், பிரெஞ்சில் மேர், இத்தாலியன்ல மாமா, ஜெர்மன்ல மத்தேர், டச்சில் மோதர், ஜாப்பனீஸ்ல மாமா, அதே மாதிரி ஒகாசான் அப்படிலாம் இருக்கு. ஆனா அதை தவிர்த்து எப்படி நம்ம தமிழ்ல வந்து அன்னை அம்மா ரெண்டுமே அம்மாவை தானே குறிக்கும். ஆனா நம்ம பிரதானமா அம்மா அம்மான்னு தானே சொல்றோம். அந்த மாதிரி அங்க ஒகாசான் மாமா அப்படின்லாம் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி நிறைய மொழி, போலிஷ்ல மமூலா, வியட்நாமீஸ்ல மே, செக்கில் வந்து மட்கா, அதுக்கப்புறம் இது ரஷ்யன்ல வந்து மமுச்கா, இந்த மாதிரி எல்லாம் சகலம். கிரீக்ல வந்து மெட்டரா. அதனாலதான் நம்ம வந்து மெட்ரோ சிட்டின்னே சொல்றோம். Mother of all cities, metropolitan அப்படின்னு சொல்றோம்ல. மெட்ரோ சிட்டி அப்படின்னாலே அது மதர் ஆஃப் ஆல், அது கிரீக்ல இருந்து வந்ததுதான் மெட்டரா அப்படின்ற சொல்லு. எஸ்டோனியன்ல எமா, அரபிக்ல ஓம், இந்த மாதிரி மகரம் தான் எல்லாத்துக்குமே. அப்ப இங்கிலீஷ்ல இது அதே மாதிரி அப்பாக்கு வந்து பகரம் வரும். நம்ம அப்பா பாப்பா, அது நம்ம பாத்ரேன்னு சொல்றதுனாலதான் அது ஃபாதர்னு ஆகுது. சர்ச் ஃபாதர்னு சொல்றாங்கல்ல, பாத்ரே, அது வந்து அந்த சொல்லுன்னு வந்தது. எல்லாமே பகரம் வந்து அப்பாக்கும் மகரம் வந்து அம்மாக்கும் வரும். எதுக்கு சொல்ல வந்தேன், அந்த மாதிரிதான் மாது அப்படிங்கிற சொல், மாது மாதர், இது ரெண்டுமே அழகை குறிச்சு வர்றது. அழகா இருக்கிறவங்க பெண்கள் அப்படிங்கிறதுனால மாதர்னாலே பெண்கள் அப்படின்னு ஆயிடுது. அது அந்த மாதிரி இங்க கௌசிகை என்னும் மாதும் அப்படின்னா என்னும் பெண்ணும் நானும் வந்து உதித்தோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். குசநாபனுக்கு வந்து மகனாக காதி வந்து உதித்தான். காதிக்கு கௌசிகை என்னும் மாதும் என்னும் பெண்ணும் விஸ்வாமித்திரன் ஆகிய நானும் வந்து பிறந்தோம் அப்படின்னு சொல்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அன்னவன் தனக்கு வேந்தன் அரசொடு முடியும் ஈந்து பொன்னகர் அடைந்த பின்னர் புகழ் மகோதயத்தில் வாழும் மன்னவன் காதிக்கு யானும் கௌசிகை என்னும் மாதும் முன்னர் வந்து உதிப்ப அந்த முடியுடை வேந்தர் வேந்தன். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.